மன்னாரில் திருடப்பட்ட பல லட்சம் பெறுமதியான நகைகள் மீட்பு, மூவர் கைது. Mannar போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சாந்திபுரம் பகுதியில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று திருடப்பட்ட பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் போலீசாரால் நேற்று மீட்கப்பட்டதுடன் திருட்டுச் சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். Mannar போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சாந்திபுரம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் திருடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர் Mannar போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தமையை தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட தேடுதல் மற்றும் விசாரணைகளின் போது 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து சுமார் 28 லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் மீட்கப்பட்டது. அத்துடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் Mannar, சாந்திபுரம் மற்றும் பனங்கட்டுக்கொட்டு பகுதியைச் சேர்ந்த 28, 29 மற்றும் 33 வயதுடைய நபர்கள் என தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட மூவரும் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்கள் என முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்கள் Mannar நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.